லடாக் வந்திருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க, ஒரு ஏரியால நின்றுட்டு இருக்கோம். இதான் லடாக்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லேக். எவ்வளவு அழகா இருக்கு. தண்ணிலாம் அப்படி ஜிலு ஜிலு ஜிலுன்னு போயிட்டு இருக்கு. அவனை பாருங்க, இங்கதான் வந்து கை கழுவணும், கை வேற கழுவிட்டு இருக்கான். நான் உங்க Rajesh, அவன் நம்ம சந்தோஷ். ஹாய் ஹாய், நானும் சந்தோஷம் இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Rasthakadu beach தான். பின்னாடி தெரியுதுல, அந்த ரோட்ல தான் கடைசியில Rasthakadu beach இருக்கு. ரொம்ப நாள் ஆசை இங்க வரணும்ட்டு, வந்ததில்ல, வந்திருக்கோம். ஓகே வாங்க, அந்த Beach எப்படி இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் இன்னைக்கு.
இந்த பீச்சோட என்ட்ரன்ஸ் இதுதான்.
அழகான ஒரு பிளேஸுக்கு நான் வந்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த ஏரியாவெல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. தண்ணிக்கு கீழே அப்படி தண்ணிலாம் அவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது. சூப்பரா இருக்கு, ஏரியாவே நல்லா இருக்கு. நான் இந்த அளவுக்குலாம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கல. போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் இது சூப்பரான இடமா இருக்கு. ஏன்னா பாருங்க, இங்க பாருங்களேன், அந்த ஏரியா எப்படி இருக்கு பாருங்க அந்த வியூவுக்கு. ஆனா நாங்க ரெண்டு லடாக்லாம் ஒன்றும் வரல, சும்மா தான் சொன்னேன். இது வந்து நம்ம Rasthakadu beach. Rasthakadu பீச்சுக்கு நான் வந்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைமா வந்திருந்தேன். பட் அங்க வந்து ஒரு கட்டு பார்த்தேன், இந்த மாதிரி கடற்கரையில இருந்து தனியா பிரிஞ்சு அப்படியே ஒரு குளம் மாதிரி சூப்பரா இருக்குல்ல. என்ன எனக்கு இவன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு வந்தான், நானும் சந்தோஷம் தான் வந்தோம். ஆனா ஏரியா வந்து சூப்பரா இருக்கு. நானே இவனும் தான் ஃபர்ஸ்ட் டைம் லடாக் வரணும் பிளான் போட்டிருந்தோம், அதனாலதான் லடாக் வந்திருக்கோம். லடாக்லாம் கிடையாது, Rasthakadu தான். பட் இதை பார்த்தோன்னே எனக்கு வந்து லடாக் ஃபீல் ஆயிருச்சு. பேக்ரவுண்ட்லாம் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. அதான் லடாக்குன்னு சொன்னேன். லடாக்லாம் இல்லை, நம்ம 5 கிராமம் பக்கத்துல இருக்க Rasthakadu beach தான். ஆனா சூப்பரா இருக்கு. நிறைய லவ்வர்ஸ்லாம் இருக்கும். நானும் வந்து பார்த்தேன், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒருத்தனும் இல்லை, வெறும் பாறைகளும் கல்லும் மண்ணுமா தான் கிடக்கு. கேட்டீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ரொம்ப சூப்பரா ஃபீல் பண்ணியிருக்கேன் இந்த இடத்துக்கு வந்து. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு இந்த கடற்கரை. கன்னியாகுமரியில நிறைய கடற்கரைகள் போயிருக்கேன். எங்கெல்லாம் போயிருக்கேன்னா நம்ம அது என்ன சொத்தவிளை பீச்சு, சங்குதுறை பீச்சு, கன்னியாகுமரி கடற்கரை அப்படி போயிருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் இந்த Rasthakadu பீச்லாம் வந்ததில்லை. பட் Rasthakadu beach வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்குன்னு சொல்றதை விட ரொம்ப நல்லா இருக்கு. நான் எங்கடா நல்லா இருக்கும், நிறைய பேர் காலையிலேயே வழி கேட்டு வரும்போது கூட ஒரு ஆள் கேட்டாரு, அங்கெல்லாம் லவ்வர்ஸ் தாண்டா இருப்பாங்க, நீ எதுக்குடா அங்க போற அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே, நம்மளும் லவ்வர்ஸ் மட்டும் தான் போகணுமா, நம்ம போகக்கூடாதா அப்படின்ட்டு நேரே வந்து பார்த்தேன். ஆனா செமையான ஒரு ஃபீலு, எப்படி இருக்கு பாருங்க அந்த இடமே. வேற மாதிரி இருக்கு. அங்க பாருங்க, நிறைய பசங்கள்லாம் இப்பதான் நிக்கிறாங்க. இவ்வளவுதான், இதுக்கு மேல என் போன் ஜூம் அவுட் ஆகாது. நிறைய லவ்வர்ஸ்லாம் வருவாங்கன்னு சொன்னாங்க. பட் லவ்வர்ஸ்லாம் இல்லை நான் பார்த்த வரைக்கும். என்ன மாதிரி சிங்கிளான பசங்க தான் நிறைய பேர் இங்க சுத்தி திரியிறோம். லவ்வர்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது, சரியா? ஆனா எல்லா இடமுமே இப்படிதான் இருக்கு, ஒரு பாறை பாறையா. அது ஏன் அப்படி இருக்கு? அவனுக்கு ஏதாவது டவுட்டா, சுனாமி நாமி வந்திருக்குமோன்னு. சுனாமி ஏதாவது வந்திருக்குமான்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் என்ன கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. எனக்கு தெரியல எந்த மாதிரிலாம் இருக்கான்னு. ஆனால் பிளேஸ் நல்லா இருக்கு. லவ்வர்ஸ்லாம் விசிட் பண்ணோம்னா செமையான இடம் தான். ஆனால் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா காடு காடாக தான் கிடக்கு. நல்லா இருக்கு. வாங்க அங்கே போய் பார்ப்போம், நான் உங்களுக்கு காட்டி தரேன் ஏரியா எப்படி இருக்குன்னு.
ரொம்பவே அமைதியா ஒரு செமையான ஸ்பாட்டுங்க இது.
ஆஹா, நல்லா இருக்குல்ல ஏரியா எல்லாம் சூப்பராக இருக்குல்ல.
அழகா காத்தடிக்குது. இந்த காத்துக்கு இந்த ஏரியாலாம் செமையான ஏரியா, ஃப்ரீயா இருக்கலாம், எவனுமே கிடையாது. நல்லா இருக்கு ஏரியா. லொக்கேஷன் செமையான லொக்கேஷன். என்ன இவன் தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கான். அவனுக்கு ஒரு thank you சொல்லிடுவோம். ஓகே, இல்லைன்னா நான் அன்னைக்கு வீட்டில் படுத்தா தூங்கிட்டு இருந்திருப்பேன். ஏன்னா எனக்கு ஃப்ரைடே லீவு. ஆனால் இங்கே மற்ற கடற்கரைகள் மாதிரி மீன் பிடிக்க அப்படிலாம் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல. ஏன்னா இங்கெல்லாம் சுற்றி வரைக்குமே பாருங்களேன், ஒரு போட்டுமே பார்த்த மாதிரி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் ரெண்டு வலைகள் கிடக்குது. ஒரு லோக்கலில் இங்கே உள்ளவங்க பிடிப்பாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏரியா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பாறைகள், அதே மாதிரி நிறையா புதர் கிதர்லாம் இருக்குது. ஆனால் அது லவ்வர்ஸுக்கு செட் ஆகாது. ஏன்னா தனியாக தான் இருக்கணும். இங்கே வந்து நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் அதில் ஒரு ஆள்கிட்ட வழி கேட்கும்போதே அவர் சொன்னார், அங்கெல்லாம் லவர்ஸ் தாண்டா போவாங்க, லவர்ஸாக இருப்பாங்களே அப்படின்னாங்க ஒரு தெரிஞ்ச ஆள். சரி ஓகே, இருந்தாலும் நம்ம போய் பார்த்துட்டு வருவோம், போனதில்லை அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் வந்தேன். ஆனால் நல்லா இருக்கு பிளேஸ், எக்ஸலண்ட். நீங்களும் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் அந்த இடத்துக்கு. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தீங்கன்னா நிறைய பேர் என்ன மாதிரியே வராமல் தான் இருப்பீங்க கண்டிப்பாக அந்த ஏரியாவுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏரியா சூப்பராக இருக்கு பாருங்க. எனக்கு பின்னாடிலாம் பாருங்களேன் அந்த பேக்ரவுண்டு. அந்த ஒருத்தன் சிக்கிட்டான், அதான் ஒருத்தன் இருக்கான் பாருங்க. ஏய் தம்பி வா வா வா, இந்த பாருங்க ரெண்டு பேர், ரெண்டு மூணு பேர் இருக்காங்க ஒரு இடத்துக்குள்ள. ஏன்னா ஓடுறாங்க என்ன கண்டு. ஏ ஓடாங்களா டேய். அங்க பாருங்க, தனியா இருந்த ஒரு கப்புள்ஸை கலைச்சிட்டோம். வாங்க அடுத்து ஏதாவது கப்புள்ஸ் இருக்காங்களான்னு பார்ப்போம். ஓகே, அதான் ஓடிட்டாங்க. நம்மளை வந்து அவ்வளோ பயம் அந்த கப்புள்ஸுக்கு. ஏன் தெரியல, இந்த சந்துக்குள்ள தான் இருந்தாங்க, இந்த பந்துக்குள்ள தான் மறைஞ்சு கிடந்தாங்க. ஆனா நல்லா இருக்கு. இது எதனால இந்த இடம் இப்படி வந்துச்சு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம பின்னாடி சந்தோஷ் வேற ரொம்ப சைலண்டா வராரு. என்னடா இவனை கூட்டு வந்து தப்பா போச்சே, விளாக்ஸ் எடுக்கன்னு கேமரா மரம்லாம் தூக்கி திரியானே, அவன் வேற அப்செட்ல வரான். செமையா இருக்குல்ல கடற்கரைன்னு. ஏய், நீ இதுக்கு முன்னாடி வந்திருக்கியா அந்த இடத்துக்கு? ஒருக்கா வந்திருக்கியா? நல்லா இருந்துச்சு. அப்போ ஏதாவது லவர்ஸ் யோஸ் பாத்தியா, கப்புள்ஸ் ஏதாவது பாத்தியா? இப்போ ஈவினிங் டைம் வந்தியோ, அதனால நிறைய கப்புள்ஸ் எல்லாம் பாத்தியோ? நாங்க இப்போ மார்னிங் டைம்ல வந்திருக்கோம், அதனால தான் கப்புள்ஸ் இல்லையாப்பா. இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது கப்புள்ஸை காட்டி தந்திருப்பேன். சரி ஓகே, அவ்வளோதான். இதுக்கு அங்கே ஃபுல்லாவே தனி இதாக தான் போகுது. அங்கே பாருங்க, அந்த பக்கம் ஃபுல்லாவே தனி காடு மாதிரி தான் போகுது. பெருசா ஒன்றும் இல்லை இந்த இடத்துல. அந்த பக்கம் ஒரு கிணறு மாதிரி இருக்கு, அது என்னன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தண்ணிக்குள்ள போறதுக்கு பயமா இருக்கு. ஸோ நீங்க Rasthakadu விசிட் பண்ணியிருப்பீங்கன்னா கண்டிப்பா அந்த கிணறு பத்தின இதை சொல்லுங்க. வாடா அது என்னன்னு பார்த்துட்டு போவோம். இந்த பையன் வேற ரொம்ப பயப்படுறான் பின்னாடி வர்றதுக்கு, ஏன்னு தெரியல. கூட்டு எதுவும் பண்ணிடுவோன்னு பயப்படுறானா ஏனே தெரிய மாட்டேங்குது. வாடா ஒன்றும் இல்லை, பயப்படாத, அதை மட்டும் பார்த்து போவோம். தண்ணிக்குள்ள இழுத்துனா நான் காப்பாத்துறேன். ஸ்விம்மிங்லாம் தெரியும் உனக்கு, நீச்சல் தெரியுமா? அது என்னதா தெரியல, உனக்கும் தெரியாதா? நீ வந்திருக்கேன்னு சொல்ற அந்த கிணறு நீங்க வந்திருந்தா கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ரஸ்தா காடுல அந்த அதான் தெரியுது பாருங்க, ஒரு 3 கிணறு மாதிரி தெரியுது வெளியே இருந்து பார்க்க. ஆனா அது என்னதான் இருக்கும் தெரியலையே, நான் காட்டி தரேன் பாருங்க. அந்த இருக்கு, அது ஏதோ கிணறு மாதிரி தான் இருக்கு, ஆனா உள்ள தண்ணி போயிட்டு இருக்கு. இது என்னன்னு தெரியல. ஆனா நல்லா இருக்கு ஏரியா, செமையான ஏரியா. அந்த காலத்துல கிணறுலாம் உள்ள கட்டியிருக்காங்க பாருங்க. நம்ம இப்போ போக முடியாது, உள்ள தண்ணிலாம் உழுது தெரியுது பாருங்களேன். ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ அலை வரும்போது உள்ள அது உள்ள தண்ணி விழும் பாருங்க. அலை வந்துருச்சா, இப்போ அதுக்குள்ள தண்ணி விழும் பாருங்க.
உள்ள தண்ணி போகுதா? அப்ப இது வந்து ஒரு கிணறு தான். அந்த கிணற கடலுக்குள்ள எப்படி கெட்டினாங்க? ஒருவேளை வர காலங்காலத்துல கடல் வெளியே வந்திருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா போக போக இப்ப நிறைய இடங்கள்ல கடல் வெளியே வந்திருக்கலாம், ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம். ஆனா சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஒரு அருமையான விஷயங்கள் தான். ஏன்னா அது பாருங்களேன், அந்த அவ்வளோ அலையிலையும் அது எத்தனை வருஷமா இடியாம அப்படி இருந்திருக்கும் பாருங்க. எவ்வளவு நாள் அதுக்கு மேலே தொடர்ந்து அலை அடிச்சுட்டே இருக்கும். ஒரு கல்லுல கட்டின கிணறு வந்து எவ்வளவு அழகா நிலைச்சு நிக்குது பாத்தீங்களா? கண்டிப்பா வந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் தள்ளி வாங்க. அந்த Beach சைடு ரோட்ல இருந்து கொஞ்சம் இந்த பக்கம் அப்படியே அங்க இருக்கா, அங்க இருந்து அப்படியே இங்க தள்ளி வந்தீங்கன்னா அந்த கிணறுலாம் இருக்கு. பார்த்துட்டு எடுத்துட்டு போங்க, நல்லா இருக்கும். ஃபேமிலியோட வந்தீங்கன்னா ரொம்பவே சைலண்டா இருக்கும். அமைதியா இருந்துட்டு போகணும், ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Rasthakadu beach செமையான பிளேஸ், சூப்பரா இருக்கு. கேட்டீங்களா?
நான் இன்னும் கடலுக்கு இந்த கடலுக்குள்ள இது இருக்குது பார்த்துருக்கேன். ஏதோ ஒன்று இருக்குது, நான் பார்த்து.
கிணறு பாத்தீங்களா எவ்வளவு ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கு பாருங்க. அந்த கிணறுக்குள்ள தண்ணி விழுகுது. தண்ணி விழுந்தா அந்த கிணறுக்குள்ள இருக்க தண்ணியும் தெரியுது, கடல் அலையும் உள்ள போகுது. கடலுக்குள்ள எவ்வளவு பெரிய கிணறு எப்படி கட்டியிருப்பாங்க பாருங்க. கடைசியா நான் அந்த மாதிரி ஒரு கிணறை வந்து மணப்பாடுக்கு போகும்போது பார்த்துருந்தேன். அது ரொம்ப அழகா இருந்துச்சு. ஏன்னா கடற்கரையில ஒரு பெரிய கிணறு, அந்த கிணறுக்குள்ள தண்ணி, அதை நம்ம குவாரி குடிச்சோம்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அந்த பக்கம் போய் விசிட் பண்ணி பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு. பட் இந்த ஏரியால இப்பதான் ஒரு கிணறு பார்க்க. என்னடா ஓடுற, ஏய் என்னடா நண்டு கிண்டு பிடிக்கியா, எதுக்கு, என்னாச்சு என்னாச்சு? நம்ம ஆள் ஏதோ கேமராமேன் ஏதோ கேட்ச் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். நம்ம சந்தோஷ் என்னடா பண்ற, என்னாச்சு? ஏய் ஏன் எதையோ தேடுறான், ஏதோ அவனை கடிச்சுட்டானா? ஏய் என்னாச்சு, நண்டு பிடிச்சா காட்டு பாப்போம்.
சின்ன நண்டு.
தம்பி நண்டு பிடிச்சிருக்கானா? அங்கே காட்டு, இங்க பாருங்க.
என்ன
சின்ன நண்டா? ஏய் இங்கே காட்டுறா, கேமரா தெரியாதுடா.
என்ன என்ன என்ன?
எங்க இருக்கு காட்டு. சந்தோஷ் ஒரு நண்டு பிடிச்சிருக்கானா? அங்க பாருங்க, சின்ன நண்டு. டேய் சூப்பரா இருக்கு. ஏய் எவ்வளவு அழகான நண்டு பாருங்களேன். நண்டு செமையா இருக்குல்ல. ஏய் எவ்வளவு அழகான குட்டி நண்டு பிடிச்சிருக்கான் பாத்தீங்களா? இந்த நண்டை கடற்கரையில விடுவோமா இல்ல கொன்றுவோமா? சார் கொல்லக்கூடாது, அது ஒரு பாவம். சக்சஸ்ஃபுல்லா தம்பிகளே கடலை விட்டுருவோமா? இருந்தாலும் இவன் இந்த நண்டை பிடிப்பான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அழகா பிடிச்சிருக்கான் மத்தியா, கடலை விட்டுறான், உங்காயாலே விட்டுரு. எவ்வளவு நல்ல பையனா இருக்கான் பாருங்க. நண்டு பிடிச்சிருக்கான். நான் ஏதோ அவனை கடிச்சு விட்டு விரட்டுறான் உங்களுக்குன்னு நினைச்சேன். ஆனா நண்டு பிடிச்சிருக்கான் பாத்தீங்களா? அவனுக்கு அதை விட மனசுல டேய் ஏன்டா விட்டுறா பாவம், போயிட்டு போட்டு அதுவும் பிள்ளை குட்டின்னு வாழட்டு வளர்ந்து. ஸோ நீங்களும் கண்டிப்பா ஒரு நாள் Rasthakadu கடற்கரைக்கு வாங்க. நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய் பாய். ஃபைனலா Rasthakadu வந்துட்டு நாங்க ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. என்னடா ஹெல்மெட்டை நீ போட்டிருக்க அப்படின்னு நினைக்காங்க. எங்க போனாலும் அந்த ஒரு விஷயம், கடற்கரைகளுக்கு போனா எனக்கு இந்த ஒரு விஷயம் பிடிக்க மாட்டேங்குது. என்னன்னா நான் நடந்து வந்துட்டு இருக்கும் போதும் கவனிச்சேன், நிறைய கப்புள்ஸ் வந்தாங்க. அதுல என்ன பண்ணாங்கன்னா ஒரு கூட்டமா பார்த்திருப்பீங்க, இருந்து 4 குவார்டர் பாட்டில் அந்த பீர் பாட்டில் வாங்கி வச்சு குடிச்சிட்டு இருக்காங்க. 4 கப்புள்ஸ் வந்தாங்க, அப்படியே போயிட்டாங்க. ஏன் எங்க போனாலும் இந்த குடிகாரனுங்க தொல்லை சத்தியமா தாங்க முடியல. ஏன்னா ஒருத்தன் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஃபேமிலியா வந்து விசிட் பண்ணிட்டு ரைட் ஓகே நம்ம ஃபேமிலியா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாம்னு தான் வருவான். ஆனா இந்த மாதிரி இவனுங்க பாட்டில பார்த்தோன்னே அப்படியே நடந்து போயிடுறாங்க. அந்த 2 கப்புள்ஸும் அப்படியே போயிட்டாங்க. ஒரு கப்புள்ஸ் கார்ல வந்தாங்க, இன்னொரு கப்புள்ஸ் வந்து பைக்ல வந்திருந்தாங்க. இறங்கி கீழே வந்தாங்க. நான் வீடியோ ஃபர்ஸ்ட்ல காமிப்பேன் பாருங்க அந்த இடம். அதுல இறங்கி கீழே வந்தாங்க, அப்படியே நடந்து திரும்பி போயிட்டாங்க. இந்த மாதிரி தண்ணி அடிச்சுக்கிட்டு ஜட்டி ஓடி போட்டுக்கிட்டு குளிச்சு கிடக்காங்க. ஏன்னா நீங்க மட்டும் தான் சந்தோஷமா இருக்கணுமா? அப்போ மற்றவங்க எல்லாம் வந்து ஒரு இது வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ், என்ன வேணா பண்ணு. ஆனா குடிக்கிறதெல்லாம் வந்து பப்ளிக் மாதிரி வச்சு, ஏன்னா குடிச்ச உடனே ஒரு பயம் வந்துடும், அவன் நம்மள ஏதாவது பண்ணிடுவானோ. ஏன்னா இப்போ நிறைய அதெல்லாம் தமிழ்நாட்டுகள்ல அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. குடிகாரனுங்க வந்து அப்படி சும்மா போறவங்களை பிடிக்கிறது, தட்டுறது, கற்பழிக்கிறது ஆள் இல்லாத இடங்கள்ல. அது வந்து இப்ப ஆக்சுவலா தமிழ்நாட்டுல சொல்ல முடியாத அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இந்த மாதிரி சரி கொஞ்சம் நீங்க தான் திருந்தணும். எவனும் சொல்லி இப்ப எதுவும் ஆக போறதில்ல. நான் சொல்லி ஏன் வீடியோ மிஞ்சி போனா என்ன 100 வியூஸ் போகுமா? இதே ஒரு செலிபிரிட்டி சொன்னா கூட 100 150 வியூஸ் போகும். நான் சொன்னா மிஞ்சி போனா 100 வியூஸ் தான் போகும். ஏன்னா நம்ம சந்தோஷத்துக்காக அடுத்தவங்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்ன நான் இப்ப சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. Okay, tata, bye bye. Next vlog அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye, see you.